ஹாய்ங்க, குட் ஈவினிங். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா அவல் பாயசம் தான். ஸோ அதுக்காக ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டேன். அது கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்து முழு முந்திரி பருப்பாக உடச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை நல்லா ஃப்ரை பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் திராட்சை, அதையும் கிஸ்மிஸ் அதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருவோம். அவல் பார்த்திங்கன்னா நான் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அவலில் நிறையா தூசி இருக்கும் அப்படிங்கிறக்காக சிகப்பு அவலில் நிறையா இருக்கும், அந்த ரீசனுக்காக நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக நான் அந்த ஃப்ரை பண்ண கீ இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் நான் அந்த அவலையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிடுவேன். நான் ஒரு கிளாஸ் அவல் நான் எடுத்தேங்க. எடுத்து நான் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு தான் நான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். நான் எடுத்த அதே கிளாஸில் 2 கிளாஸ் மில்க் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் ஊற்றிட்டு நான் அவலை நல்லா திக்காக நான் வேக வச்சிடுறேன். வேக வச்சுட்டு அதுக்கப்புறமேலு தான் நான் இன்னொரு கிளாஸ் மில்க்கை நான் ஆட் பண்ண போகிறேன். வீடியோ என்ன ரொம்ப வளவலன்னு பேசாதீங்க அப்படின்னீங்க. ஆனால் ஸோ இது உங்களுக்கு சொன்னால் தான் புரியும் அப்படிங்கிறக்காக தான் நான் சொல்கிறேன். நான் எடுத்து வச்சது இந்த கண்ணாடி டம்ளரில் தான். ஸோ அதில் ஒரு டம்ளர் மில்க்கை நான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நான் லைட்டாக வந்து கிண்டி விட்டுட்டு நான் ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிட்ஸ் சிம்மில் வச்சு நான் விட்டுறேன். இங்கே பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் திக்காகிடும். திக்காகிட்டு அந்த பால் எல்லாமே அவல் உறிஞ்சிட்டு நல்லா ஊறிடும். ஊறிட்டு அதுக்கப்புறம் நமக்கு இந்த பால் நமக்கு சுத்தமாக அந்த பாலே தெரியாது, இந்த தண்ணி எதுவுமே நமக்கு தெரியாது. நம்ம நெக்ஸ்ட்டு இன்னொரு டம்ளர் பாலை நம்ம நெக்ஸ்ட் ஆட் பண்ணிப்போம். மொத்தமாக ஆட் பண்ணுறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ நான் இப்படி ஆட் பண்ணுவேன், உங்களுக்கு எப்படியோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம வெல்லம் இருக்குல்ல, அதை வந்து பாகு ரெடி பண்ணி எடுத்து வைக்கும். பாகுன்னா அந்த பிசு பிசுப்பு அதெல்லாம் இல்லைங்க, அந்த தூசியெல்லாம் அடியில் தங்கியிருக்கு பார்த்தீங்கன்னா, அது தங்குறக்காக பாகு வந்து ரெடி பண்ணி ஆற வச்சிடணும். மெயின் இம்பார்ட்டண்ட். நான் சொன்னேன்ல, அங்கே பாருங்கள், பால் எல்லாத்தையும் அவல் உறிஞ்சி நல்லா உப்பிடுச்சு. இதுக்கப்புறம் மறுபடியும் நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அதே கிளாஸில் இன்னொரு கிளாஸ் பால் எடுத்து நான் அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இன்னுமே எனக்கு திக்காக இருக்குங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மறுபடியும் இன்னொரு கிளாஸ் பால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், நெய்யில் முந்திரி, திராட்சை, இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு லைட்டாக ஒரு 2-3 கொதி வரட்டும். ஏன்னா ரொம்பலாம் கொதிக்க வேணாம், ஏன்னா நம்ம ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப கொதிக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. இப்போது பார்த்தீங்கன்னா நான் அந்த இது சொன்னேன்ல, ஒரு கிளாஸு, எந்த கிளாஸில் பால் எடுத்தோமோ அதே கிளாஸில் நான் ஒரு கிளாஸு அந்த பாகு எடுத்து வச்சுருக்கேன், வெள்ளைப்பாகு. அதை நான் இது ஃபுல்லுமே ஆட் பண்ண மாட்டேன். சுகர் வந்து அதிகமாகவும் இருக்கலாம் வெல்லத்தில். எனக்கு தேவையான அளவு மட்டும் நான் எடுத்து நான் அதில் ஆட் பண்ணிப்பேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ அந்த கரண்டியில் நான் ஒரு 3 கரண்டி நான் ஆட் பண்ணுவேன்னு வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிறத நான் வச்சுருவேன். ஏன்னா அந்த அவல் ஸ்வீட் வச்சு இந்த பணியாரம்லாம் செய்வோம்ல, அதுக்கு நான் ஆட் பண்ணிக்குவேன். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். கெட்டெல்லாம் போகாதுங்க, நல்லா தான் இருக்கும். ஸோ இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஒரு எனக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிட்டு நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு நான் ஆட் பண்ணிப்பேன். ஸோ நீங்களும் அது மாதிரி ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவும் போகாது, கம்மியாகவும் போகாது. அதுக்காக தான் நான் சொன்னேன். இங்கே பாருங்கள், சூப்பராக நமக்கு திக்காக அந்த ஒரு டேஸ்ட்டு, பால் மெயினான இம்பார்ட்டண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பால் நமக்கு திரியவே இல்லை. நீங்கள் அவல் ஊற்றுனீங்கன்னா சில பால்லாம் உடனே திரிஞ்சு போயிடும். ஸோ அதை தான் நான் சொல்கிறேன். நிறையா வாட்டி எனக்கு அப்படி ஆயிருக்கு. அதனால தான் நான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் சொல்கிறேன். இவ்வளோ எஃபெக்டை போட்டு நீங்கள் செஞ்சு அந்த பால் திரிஞ்சு போச்சு, அது நல்லா இல்லை அப்படின்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், வேறு எதுவும் இல்லை, தப்பாக எடுத்துக்க வேணாம். நான் அவ்வளோதான் சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து இதை நான் ஒரு கண்ணாடி பவுலில் ஊற்றிட்டு நான் காட்டுறேங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்னு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நான் யூஸ் பண்ணது சிகப்பரிசி அவல். உங்களுக்கு வந்து ஒயிட்டு, அதுக்கப்புறம் திக் அவல், நைஸ் அவல், நிறையா அவல்லே நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. உங்கள்கிட்ட என்ன அவல் இருக்குது, உங்களுக்கு என்ன டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கிறதுலே திக்காக இருக்கிறது இந்த சிகப்பரிசி அவல் தாங்க. இதுதான் கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். மற்ற அவலெல்லாம் இவ்வளோ தூரம் குக் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. மினிமம் ஒரு 3 to 5 செகண்ட்ஸ்லேயே குக்காகவும் ஆகிடும். சிகப்பு அரிசி மட்டும்தான் நம்ம இவ்வளோ தூரம் குக் பண்ணுற மாதிரி இருக்கும். டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.